பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டுள்ள விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் மீட்புப் பணிகளை விரைவுபடுத்த வேண்டும், மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் கரையை கடக்கும்போது பெய்த கடுமையான மழையால் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களிலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திலும் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்திலும் புதுவையிலும் மக்களுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும் நிலையில் அவைகளை களைய மாநில அரசுகள் போதுமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாதது கண்டிக்கத்தக்கது என்று கூறியுள்ளார். கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மீட்பு பணிகளை தமிழக அரசு விரைவுபடுத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளை உடனடியாக வழங்குவதோடு பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதங்களையும் கணக்கிட்டு உழவர்களுக்கு பொதுவான பாதிப்புகளுக்கும் உள்ளாகியுள்ளதாக பொதுமக்களுக்கு உரிய இழப்பீடுகளை வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். புதுச்சேரி நகரத்தில் மட்டும் நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்திருப்பதால் ஒட்டுமொத்த நகரமும் வெள்ளக்காடாக மாறியிருக்கிறது. புதுச்சேரியில் அனைத்து பகுதியிலும் தேங்கி நிற்கும் தண்ணீரை அகற்ற மாநில அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும், தேவைப்பட்டால் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் உதவியை கோர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.